நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மிக முக்கியமான தகவல் தான். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம், அடுத்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல உங்களுடைய ராசிக்கான அதிர்ஷ்ட நிறத்தை பற்றி பார்த்துருவோம். அதிர்ஷ்ட நிறமானது சிவப்பு நிறம். நீங்கள் அடிக்கடி சிவப்பு நிற ஆடை உபயோகப்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்துட்ருக்குன்னு சொல்லலாம். இல்லைன்னா பெண்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக சிகப்பு நிறத்தில் பொட்டு வைத்து கொள்ளலாம். அடுத்து குங்குமம் இட்டு கொள்ளலாம். திருமணமான பெண்களாக இருந்தால் குங்குமம் தாராளமாக நெற்றி வகுடில் இட்டு கொள்ளலாம். இந்த மாதிரி செய்ய செய்ய உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பெருக்கி கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி சிவப்பு நிற ஆடையாகட்டும் அல்லது சிவப்பு நிற ஏதாவது ஒரு பொருள், வாட்சு, இந்த மாதிரி என்ன பொருளாகட்டும் நீங்கள் அடிக்கடி உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். அடுத்து பொதுவாக இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் மிகவும் கம்பீரமானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. உங்களுடைய ராசிநாதனே பார்த்தோன்னா சூரிய பகவான் பஞ்சபூத தத்துவத்திலேயே நெருப்பாக இருக்கிறவங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடை பற்றி இப்போ பார்த்துருவோம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடு என்னன்னு பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தோன்னா உங்களுக்கு சிங்கம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய குறியீடாக இருக்கிறது. ஸோ தாராளமாக நீங்கள் வீட்டில் சிங்கத்தோட ஃபோட்டோ அப்படிங்கிறத மாட்டி வைக்கலாம், அல்லது படமாக கூட உங்கள் டேபிளில் வச்சுக்கலாம், இல்லை சிலையாக வாங்கி வைக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் தாராளமாக செய்யலாம். ஒரு சின்ன கருத்து என்னன்னா, நீங்கள் தூங்குற அறையில் இந்த சிங்கத்தோட படம் அப்படிங்கிறது வைக்கக்கூடாது. நீங்கள் தொழில் செய்கிற இடமா இருந்தால் தாராளமாக அங்கே வைக்கலாம், அல்லது ஹாலில் இந்த சிங்கத்தோட படத்தை தாராளமாக வைக்கலாம். இந்த சிங்கத்தோட படத்தை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தினமும் பார்க்குறீங்களோ உங்களுக்கான சின்னம் இது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நன்மைகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். நீங்கள் தொழில் செய்கிற இடமாக இருந்தால் தாராளமாக அங்கே சிலையாக கூட டேபிளில் சின்ன சிலையாக வச்சுக்கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு தடையில்லா ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்னே சொல்ல வேண்டும். அடுத்து இந்த ராசிக்காரர்களுக்கு பார்த்தோன்னா நீங்கள் மொபைலில் வால்பேப்பராக வைக்கிறது அல்லது வீடியோ, இப்போது சிங்கத்தோட வீடியோ பார்க்குறீங்கன்னா சண்டை போடுற மாதிரி வீடியோஸை யாரும் பார்க்க வேண்டாம். அதை மட்டும் தவிர்க்க வேண்டியது அவசியம். ஒரு சிங்கம் இப்போ ஓடிட்டுருக்கு, தாராளமாக அந்த வீடியோவை 10 நிமிஷம் உத்து பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு பண்ணி தரும். அட்சய லக்ன பத்ததி முறையில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.